வணக்கம். ஸோ பாண்டிச்சேரிக்கு அடுத்தது இந்தியாவில் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னும் போது எங்கள் டீம் நாமக்கல் சூஸ் பண்ணாங்க. ஜூன் செகண்ட் வீக்கில் நாமக்கல்லில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்காங்க. நாமக்கல்லில் உங்களை சந்திக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கும் இமெயிலுக்கும் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. Good morning, happy morning, wonderful morning. நம்ம இன்னைக்கு பீட்டர் லிஞ்சோட learn to earn இல் இன்னும் பேசிக்கிட்டே போகிறோம். இன்றைக்கி தான் ஊர்லேருந்து வந்ததுனால ரேஷியோஸை பற்றி நாளைக்கு பார்ப்போம். ரேஷியோஸ் ஆக்சுவலி ஒரு சாப்டர் பின்னாடி போவோம். இப்போ நம்ம சிக்ஸ்த்து சாப்டருக்கு போவோம். ஃபிஃப்த்து சாப்டரில் செகண்ட் பார்ட்டில் ரேஷியோஸ் பேசணும், நாளைக்கு பேசுகிறேன். இந்த கீ பாயிண்ட் என்னென்னா, இன்றைக்கி ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் எப்படியெல்லாம் லாபம் சம்பாதிக்கலாம். ஒரு ஸ்டாக்கை வாங்கிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு டிவிடெண்ட் வரும். டிவிடெண்ட்டுங்கிறது வந்து ரெகுலராக உங்களுக்கு இன்கம் வரும், ஒரு நல்ல கம்பெனியாக இருந்தால். இது பேர் டிவிடெண்ட் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. டிவிடெண்ட் ஈல்டுனா நீங்கள் என்ன விலைக்கு வாங்கினீங்க, உங்களுக்கு எவ்வளோ டிவிடெண்ட் கிடைக்குது, அந்த பர்சன்டேஜை டிவிடெண்ட் ஈல்டுன்னு சொல்லுவாங்க. இதை நார்மலாக நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டோட கம்பேர் பண்ணிக்கலாம். என்னோட ரெண்டு ஃபேவரட் கம்பெனி நான் அக்வசிஷன் ப்ரைஸில் சொன்னேன். ஒரு முப்பத்தஞ்சு ரூபாயில் கர்நாடகா பேங்க் வாங்கின ஞாபகம் இருக்குது. இன்றைக்கி அஞ்சாறு ரூபா கொடுக்குறாங்க. அஞ்சாறு ரூபானா நியர்லி பன்னெண்டுலேருந்து பதிமூணு பர்சன்ட் ஈல்டு வரும். அதே மாதிரி ஐடிசியை நூற்றி நாலு ரூபாவில் வாங்கினதுனால பதினாறு ரூபா டிவிடெண்ட் கிடச்சா அதுவும் பன்னெண்டு பர்சன்ட் ஈல்டு வரும். நார்மலாக நீங்கள் ஸ்டாக்கை ரொம்ப காஸ்ட்லி விலைக்கு வாங்கினா one to two percent yield தான் வரும். அதனால இந்த டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் டிவிடெண்ட்டுக்காக நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு ஸ்டாக்கை சீப்பாக வாங்கிட்டீங்கன்னா ஒரு ஆனால் அந்த கம்பெனி க்ரோ ஆகலைன்னா கம்பெனி டனால் ஆகிடும், ஸ்டாக்கும் டனால் ஆகிடும். கோல் இண்டியா ரொம்ப நாளாக இது மாதிரி ஒரு கம்பெனிக்கு எக்ஸாம்பிள், ஓஎன்ஜிசி இன்னொரு எக்ஸாம்பிள். அதனால் வெறும் டிவிடெண்ட்டை பார்த்து ஸ்டாக் வாங்கக்கூடாது. ஒரு நல்ல ஸ்டாக்கை சீப்பாக வாங்கினான்னா ஒரு மூணு நாலு வருஷம் கழித்து டிவிடெண்ட் ஈல்டுங்கிறது எங்கேயோ போய் நிற்கும். அதனால் டிவிடெண்ட் ஈல்டை இன்றைக்கி பார்க்காம வாங்கி அந்த ஸ்டாக்கு ஃபுல்லாக ஏறின அப்புறம் நீங்கள் டிவிடெண்ட் ஈல்டு செக் பண்ணிக்கணும். இது ரெகுலராக இப்போ ஐடிசி அவங்களோட ப்ராஃபிட்டில் ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பர்சன்ட்டை உங்களுக்கு டிவிடெண்ட்டாக கொடுக்குறாங்க. நம்ம ஒரு ஒரு வருஷமும் பதினாறு ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா வாங்கி பேக்கெட்டில் போட்டுக்கிறோம். நம்ம நூற்றி முப்பத்தி நாலு ரூபா போட்டிருந்தோம்னா பதினாறு ரூபா கிடச்சிதுன்னா at least eleven and half percent உங்களுக்கு ப்ராஃபிட்டு கிடைக்கும். பேங்க்கில் போய் எஃப்டி போட்டால் என்ன தான் போட்டாலும் ஏழு பர்சன்ட் தான் கிடைக்கும். அதே சமயத்தில் ஐடிசியோட கேபிட்டலும் ஏறிண்டே இருக்கும். ரெண்டாவது மேட்டர், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மேட்டர். ஒரு கம்பெனியை நீங்கள் சீப்பாக மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து கம்மியாக வாங்கிட்டீங்கன்னா, இன்ட்ரென்சிக் வேல்யூவோட கம்மியாக வாங்கிட்டீங்கன்னா நாளைக்கு மார்க்கெட் அதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ கண்டுபிடிச்சி அதுக்கிட்ட கொண்டு போச்சுன்னா உங்களுக்கு ஹெவி ப்ராஃபிட் கிடைக்கும். இது கேபிட்டல் கெயின்ஸாக கிடைக்கும். இதில் தான் அவர் ten bagger, five bagger, two பேக்கருங்கிற கான்செப்டை இவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், பீட்டர் லிஞ்சுங்கிறவர். இப்போ நம்ம டாட்டாவை எழுபது ரூபாய்க்கு பார்த்தோம், இன்றைக்கி அது ஆயிரம் ரூபாய்க்கிட்ட இருக்குது. அப்போனா அது ஃபிஃப்டீன் பேக்கர் அப்படின்னு சொல்லணும். நம்ம வந்து ஐடிசியை நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தோம், நானூற்றி ஐம்பது ரூபாவில் அது almost two and half times bagger. ஆனால் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா three and half times bagger. So இது மாதிரி பல விஷயங்கள், பல ஸ்டாக்கு மல்டிபிள் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் போகும். இப்போ ரீசண்டாக அமர் ராஜா டபுள் ஆயிடுச்சு, அது டூ பேக்கர். இது மாதிரி வாங்கின ப்ரைஸ்லேருந்து ஜாஸ்தி ப்ரைஸில் விற்றீங்கன்னா உங்களுக்கு வர ப்ராஃபிட்டு லாபம், இது கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிவிடெண்ட் ஈல்டில் ப்ராஃபிட் வரும், அடுத்தது கேபிட்டல் கெயின்ஸில் உங்களுக்கு ஒரு லாபம் வரும். அடுத்தது ஸ்டாக் ஸ்பிளிட்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸ்டாக் ஸ்பிளிட்டு வந்து கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸாக மாற்றாது. பத்து ரூபா ஸ்டாக்கு ஒரு ரூபா ஆக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு ஒரு share இருந்ததுன்னா அது பத்து share ஆகிடும். இப்போ பத்து ரூபா ஷேரை ரெண்டு ரூபா ஆக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு பத்து share இருந்த இடத்துல அஞ்சு share கிடைக்கும். ஸோ விலையும் உடனே இறங்கிடும். இப்போ பத்து ஷேரை ஒரு share ஆக்கினா விலை இறங்கிடும். ஆனால் என்ன ஆகும்னா லிக்விடிட்டி நிறைய ஆகிடும். லிக்விடிட்டி நிறைய ஆகிடுச்சுன்னா விலை இறங்கிடுச்சுன்னா நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். உடனே ஒரு புது செட் ஆஃப் கஸ்டமர்ஸ் ட்ரேட் பண்ண ஓடி வருவாங்க, உடனே வேல்யூ ஏறிடும். நார்மலாக போனஸையும் ஸ்பிளிட்டையும் சேர்த்து பண்ணுவாங்க. இந்த ஸ்டாக்கை உங்களை விற்க சொல்லிட்டேன், ஏன்னா வாங்கின ப்ரமோட்டர் சரியில்லை. ஆனால் போனஸுக்கும் ஸ்பிளிட்டுக்கும் இந்த கியூபிட் ஒரு எக்ஸாம்பிள். இன்னொன்று நம்ம கன்சிடர் பண்ணாத ஸ்டாக்கு நியூஜென் அப்படிங்கிற கம்பெனியும் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அதனால் especially in small cap space bonus கொடுத்து ஸ்ப்ளிட் பண்ணிங்கன்னா அது உடனே ஏறிடும். இது போனஸையும் ஸ்பிளிட்டர் இன்னும் சேர்த்து தான் பார்ப்பாங்க. தங்கமயிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போனஸ் கொடுத்தாங்க, போனஸுக்கு முன்னாடி இருந்த ரேட்டுக்கே தங்கமயில் வந்துருச்சு. இதுதான் போனஸ் அண்ட் ஸ்பிளிட்டோட மீனிங். இதுவும் ஒரு way of benefiting. Number of stocks உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிடும். அடுத்தது மர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ். ஒரு கம்பெனி இன்னொரு கம்பெனியை அக்வயர் பண்ணிடுச்சுன்னா அந்த கம்பெனியை முழுங்கி ஒழுங்காக டேர்ன் அரவுண்ட் பண்ணி அந்த கம்பெனியை க சூப்பராக நடத்திக்கினாங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ப்ராஃபிட் கிடைக்கும். அதே தப்பாக போயிடுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு கஷ்டப்படும். இந்த வாரம் அமெரிக்காவில் ஹிண்டால், நம்ம ஊர் ஹிண்டால்கோ நொவாலிஸ்ன்னு அவங்களோட சப்சிட்ரிக்கு ஐபிஓ போட போகிறாங்க. அது வந்து ninety two point five percent அவங்க வச்சுக்கிட்டு வெறும் ஏழரை பர்சன்ட்டை கொடுக்க போகிறாங்க. இது வந்து ஒரு அக்விசிஷன் வாங்கி சப்சிட்ரியாக மர்ஜ் பண்ணி ஓஹோன்னு கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணி இன்றைக்கி வேல்யூ அன்லாக் பண்ணுறாங்க. இதுதான். அதே மாதிரி டாட்டா ஜேஎல்ஆரை முழுங்கினது, டாட்டா டெட்லியை முழுங்கினது, இதெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி. டாட்டா வந்து சிஎம்சியை முழுங்கினது இன்னொரு ஸ்டோரி. டாட்டா கம்யூனிகேஷன்ஸ் பிஎஸ்என்எல்லை வாங்கி சாப்பிட்டது ஒரு ஸ்டோரி. இது மாதிரி நிறைய மர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ் இருக்குது. டாட்டாட்டேருந்து இந்துஸ்தான் யூனிலீவர் ஹமாமா வாங்கினது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ஸ்டோரி. இது மாதிரி மர்ஜர் அண்ட் அக்விசிஷன் மூலமாகவும் கம்பெனியோட வேல்யூ ஏறி கம்பெனி ஹைலி ப்ராஃபிட்டபுளாக கொடுக்கும். ஜேஆர்ஆர் இல்லைன்னா டாட்டா இவ்வளோ தூரம் டேர்ன் அரவுண்டும் பண்ணியிருக்க முடியாது. ஹேரியர், இப்போ நெக்ஸான், பஞ்ச் மாதிரி வண்டியெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்க முடியாது. டெட்லி இல்லைன்னா டாட்டா ஒரு வேர்ல்டு வைடு டீ பிராண்டாக நிச்சயமாக இருக்க முடியாது. இது நாலாவது விதமான benefit, spin offs and how they can create value. ஒரு கம்பெனிலேயே இன்னொரு கம்பெனி உள்ளே இருக்கும், அது நம்மள ரொம்ப நாளைக்கு தெரியாது. சடனாக அந்த கம்பெனியை தனியாக பிரித்து லிஸ்ட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு சூப்பர் ப்ராஃபிட்ஸ் கிடைக்கும். டாடா மோட்டார்ஸ்குள்ளேயே டாடா டெக்னாலஜின்னு ஒரு கம்பெனி இருந்தது, நிறைய பேருக்கு அது தெரியாது. சடனாக அதை ஸ்பின் ஆஃப் பண்ணி போட்டோன்னே அது இன்றைக்கி ஐநூறுரூவா போட்ட share ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குது. இது ஒரு ஸ்பின் ஆஃபு. இன்னொன்று இப்போ டாடா மோட்டார்ஸ் பண்ண போகிறது ஒரு ஸ்பின் ஆஃபு. இருக்கிற கம்பெனிலேருந்து ரெண்டாக உடச்சி ரெண்டு கம்பெனியாக லிஸ்ட் பண்ணுறது. டாடா கமர்ஷியல் வெஹிக்கிளும் டாடா பேசஞ்சர் வெஹிக்கிளும் ரெண்டு கம்பெனியாக தனியாக ஸ்பின் ஆஃப் பண்ணுறதும் இன்னொரு type of spin off. I T C ஹோட்டலில் ஐடிசி மெயின் கம்பெனின்னு பிரித்து தனியாக ஃப்ளோட் பண்ணுறதும் இன்னொரு மெத்தட். இது எல்லாமே நம்மளுக்கு அஞ்சு விதம் இருக்குது. இந்த அஞ்சு விதத்தில் நீங்கள் கம்பெனியிலேருந்து ப்ராஃபிட் பண்ணலாம். என்னெல்லாம் அஞ்சு விதம்? ஒன்று டிவிடெண்ட், ரெண்டாவது கேபிட்டல் கெயின்ஸ், மூணாவது ஸ்டாக் ஸ்பிளிட் போனஸ், நாலாவது மர்ஜர் அண்ட் அக்விசிஷன், அஞ்சாவது ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனியை ஸ்பின் ஆஃப் பண்ணுறது. அஞ்சு விதத்தில் பப்ளிக்லி ட்ரேடட் கம்பெனியை நீங்கள் வாங்கினா லாபம் செய்யலாம்னு ஆறாவது சாப்டரில் உங்களுக்கு learn to earn இல் நம்ம பீட்டர் லின்ச் சார் சொல்லி கொடுக்குறாரு. இது எல்லாத்துக்குமே இந்தியாவில் நம்ம சேனல் ஆரம்பிச்ச அப்புறமா நடந்த இன்சிடென்ட்ஸை வச்சு சொன்னேன்.
இதை ஹமாம் ஒன்று தான் ஒரு எக்ஸாம்ஷன் எக்ஸப்ஷன். இது மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். நம்ம பார்த்து பெனிஃபிட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.